Hi, I love you. Welcome to Harima Fashions. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆரி பேசிக் செயின் ஸ்டிச் இருக்கு இல்லையா, அதோட தொடர்ச்சியான ஷேப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன் ஷேப்ஸ் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, அதோட தொடர்ச்சியாக போனால் ரொம்ப லாங்காக இருக்கும். அதனால இதுக்கு தனி வீடியோ நான் கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் செயின் ஸ்டிச் போடும்போது குழப்பிக்க கூடாது இல்லையா, அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் எப்படின்னு கற்றுருப்பீங்க, அடுத்தது வந்து எண்டு not கற்றுருப்பீங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா ஷேப்ஸ் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்னென்ன அப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெக்டாங்கிள், ஸ்கொயர் இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அப்புறம் லீஃபு, அப்புறம் வந்து கேர்வு, இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படி அந்த ஷார்ப்னஸ் கொண்டு வர்றது, அந்த இடத்துலலாம் நம்ம என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற டிப்ஸு இதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் இது நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த ஸ்டிச்செல்லாம் நீங்கள் எப்படி இந்த ஸ்டெப்ஸ்லலாம் நீங்கள் கரெக்டாக கொண்டு வர முடியும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இனிமேலாம் ஷேப்ஸுக்கெல்லாம் வந்து நான் தனி வீடியோ போட மாட்டேன். ஆனால் ஒவ்வொரு வீடியோலையும் டிசைன்ஸ் வரும். இப்போ வந்து செயின் ஸ்டிச்சில் நீங்கள் அடுத்தது வந்து ஒரு டிசைன் போடணும். அந்த டிசைன் போடுறதுக்கு ட்ரேசிங் தேவைப்படும். அதெல்லாம் என்னென்னு அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? இப்போ கிளாஸ் நம்பர் 9 ஷேப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன ஷேப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, circle, triangle, square and leaf. ஏன் இந்த நாலும் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த நாலும் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஷார்ட் போர்ஷன் வரும், சர்க்கிள் வரும், லீஃப் மாதிரி இந்த கேர்வ் வரும். இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படி வந்து நம்ம செயின் ஸ்டிச்சோ இல்லை வேறு ஏதாவது வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த இது வரும். அப்படி இல்லை நீங்கள் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணும்போது கூட கண்டிப்பாக இந்த மாதிரி எட்ஜ் பாயிண்ட்லலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஷேப்ஸ் போட்டு தான் ஆகணும். போடும்போது இந்த நாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாலும் நீங்கள் கம்பல்சரி போட்டிருக்கணும் செயின் ஸ்டிச்சில். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ஸ்டிச் போகிறதுக்கு முன்னாடி இந்த சர்க்கிளுக்கும் இந்த ஷார்ட் போர்ஷனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு ஒரு டெமோ நான் உங்களுக்கு காட்டுவேன். அது காட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல எப்படி போடுறதுன்னு போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு ரவுண்ட் போடுறேன். இப்போது இந்த ரவுண்டில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்க போகிறேன். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் போட்டு காட்டுறேன். என்ன நம்ம பெரும்பாலும் மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த லாங் செயின் நான் போட்டிருக்கேன். லாங்காக எடுத்து நான் செயின் போட்டிருக்கேன். இதை பார்த்துக்கோங்க. இப்போ நான் அடுத்தது இன்னொன்று போட்டு காட்டுறேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லாங் செயின் போட்டிங்கன்னா அதோட ரவுண்ட் ஷேப் வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். அதே ஷார்ட் செயினாக நான் போடும்போது அதோட ரவுண்ட் ஷேப் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். அதனால் சர்க்கிள் பொறுத்த வரைக்கும், அதாவது எங்கேயாவது ரவுண்டாக போடும்போதோ இல்லை கர்வ் மாதிரி ஏதாவது வளைஞ்சு வளைஞ்சு போடும்போதோ நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப குட்டி குட்டியான செயினாக நீங்கள் போட்டு வரணும். ரொம்ப லாங்காக போட்டிங்கன்னா அதோட ஷேப்ஸே மாறிடும். அதுக்காக தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷனுக்காக இந்த ஒரு ஸ்டெப் நான் சொல்லித்தரேன். லாங்காக போடக்கூடாது செயின் ஸ்டிச்சை பொறுத்த வரைக்கும். சர்க்கிள்லையோ இல்லை கர்வ்லையோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்காக நீங்கள் செயின் ஸ்டிச் போடக்கூடாது. அதே நீங்கள் ஷார்ட்டாக போட்டுட்டு இருக்கும்போது இது வந்து எவ்வளோ உங்களுக்கு ஒரு அழகாக நான் எந்த மாதிரி ரவுண்ட் போட்டிருக்கேனோ அதே ஷேப்பில் நான் வந்திருக்கு இல்லையா? அதனால் நீங்கள் ரவுண்டோ இல்லை கர்வோ போடும்போது ஷார்ட் செயினாக போடணும். இதுக்கு தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கொயர் எப்படி வந்து அந்த ஷார்ப்னஸ் அந்த இப்படி பாக்ஸ் மாதிரி வருது இல்லையா, அதில் அந்த ஷார்ப் எட்ஜில் நம்ம என்ன ட்ரிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதே மாதிரி அதே தான் ரெக்டாங்கிளுக்கும் வரும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கிள் பார்த்தாச்சு. சர்க்கிளில் என்ன லாங் செயின் போடக்கூடாது, ஷார்ட் தான் போடணும். கர்வுக்கும் இதே தான். நெக்ஸ்ட்டு ஸ்கொயர், அதுக்கு எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கொயர் போட்டு காட்ட போகிறேன். இந்த ரெண்டு ஸ்கொயரில் என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ப்னஸ் இருக்கு இல்லையா, அங்கே என்ன பண்ணியிருக்கேன், எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லாமல் அப்படியே நான் செயின் ஸ்டிச்சை கொண்டு வந்திருக்கேன். கொண்டு வரும்போது அந்த எட்ஜிலலாம் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நல்லா கவனிச்சு. இப்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு ஷார்ப்னஸ் வருது, அந்த எட்ஜு அந்த இடத்துல முடிச்சுக்கோங்க. அதாவது அந்த ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க. முடிச்சுட்டு நான் இந்த சைடு நான் வரணும். வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, இது இந்த டைரெக்ஷனில் போகக்கூடிய அந்த நீடில் இந்த டைரெக்ஷனில் நான் போகணும். அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஒரு குட்டியாக, ரொம்ப குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு அதை அப்படியே அந்த டைரெக்ஷனில் கொண்டு வரணும். ஓகேவா? பார்த்துட்டே இருங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாங் செயின் போடுறீங்க, ஷார்ட் செயின் போடுறீங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மல் செயின் நீங்கள் போட்டு வரீங்க. போட்டு வரும்போது அந்த ஷார்ப்னஸ் கொண்டு வர்றதுக்கு இப்போ பாருங்கள், நான் இந்த லைன் நான் முடிக்க போகிறேன். ஓகேவா? இந்த ஒரே ஒரு செயின் போட்டுனா இந்த லைன் முடிஞ்சுது. இப்போ நான் இந்த பக்கம் போகணும். இதை அப்படியே எடுத்துகிட்டு வராமல் இந்த டைரெக்ஷனில் போகக்கூடியதில் ஆப்போசிட் டைரெக்ஷனில் குட்டி செயினாக ஒன்று போட்டு அதை அப்படியே கொண்டு வந்து நார்மலாக நம்ம செயின் போட்டு வரோம் அந்த லைன்லேயே.
இப்போ பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், இந்த லைன் முடிய போகுது, முடிச்சிட்டேன். இது இப்படியே கொண்டு போகாமல் இந்த டைரக்ஷனில் போகிறதுக்கு அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் குட்டி செயினாக ஒன்று போட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதே அந்த டைரக்ஷன்லேயே கொண்டு போகிறீங்க அந்த நீடியில். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது இந்த எட்ஜ் பாயிண்டில் வந்து நான் அப்படியே அந்த செயின் ஸ்டிச்சை கொண்டு வந்ததுனால எனக்கு இந்த பாக்ஸ், அதாவது இந்த ஸ்கொயர் வந்து எந்த ஷேப்பில் வந்திருக்கு, அதே அந்த ட்ரிக்ஸோட நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஸ்கொயர் வந்து எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே பார்த்தாவே தெரியும் டிஃப்ரென்ஸ். இதுதான் இந்த ஸ்கொயர், அந்த ரெக்டாங்கிள் எல்லாத்துலேயுமே எல்லா ஷார்ட் போர்ஷன்லையுமே இந்த ட்ரிக்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ வாங்க அந்த 4 ஷேப்ஸ் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரவுண்டும் ஸ்கொயரும் போட்டு காட்டியிருப்பேன் எப்படின்னு. இப்போ அதே மெத்தட் வச்சு ட்ரையாங்கிளும் இந்த லீஃப் டிசைனையும் நான் போட்டு காட்ட போகிறேன். ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி இன்னைக்கு நான் ஒவ்வொரு ஷேப்ஸும் வந்து ஒவ்வொரு கலரில் போட்டு காட்ட போகிறேன். இப்போ சில்க் த்ரெட் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னா டபுள் த்ரெட்டாக தான் வச்சு யூஸ் பண்ணுவோம். ஜரி த்ரெட் மட்டும்தான் நம்ம சிங்கிள் த்ரெட்டாக யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு நான் சில்க் த்ரெட் தான் எல்லாமே எடுத்திருக்கேன். நீங்கள் இனிமே வரக்கூடிய எல்லா கிளாஸ்லையுமே வந்து நீங்கள் சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணுவீங்க. நான் எப்போ நீங்கள் ஜரி த்ரெட் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லுவேனோ அப்போ தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் சில்க் த்ரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எல்லா ஸ்டிச்சுமே நீங்கள் சில்க் த்ரெட்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஜரி த்ரெட்டை எடுக்கக்கூடாது. லாஸ்ட் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான், அதாவது சிங்கிள் த்ரெட் வச்சு யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து எண்டு not புரியும், பேசிக் செயின் ஸ்டிச் உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து ஜரி த்ரெட்டை எடுத்தேன். இனிமே நீங்கள் எந்த கிளாஸ்லையுமே நீங்கள் ஜரி த்ரெட்டை எடுக்கவே கூடாது. சில்க் த்ரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுவும் டபுள் த்ரெட்டாக, டபுள் லேயர் த்ரெட்டாக தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி வீடியோவில், அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இருந்தாலும் நான் இந்த வீடியோலையும் சொல்கிறேன், பாபின்ல நூல் சுற்றி வச்சுக்கோங்க, சில்க் த்ரெட்டையும் ஒரு ரோல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு த்ரெட்டாக யூஸ் பண்ணும்போது ரெண்டு ரோல் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் உங்களுக்கு கலருக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஃபியூச்சரில் ப்ளவுஸ் போடும்போது வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் இது மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் பாபின் எடுக்க சொல்கிறேன். பாபின்ல நூல் சுற்றி வச்சிருப்பீங்க, அதோட எண்டும் இந்த ரோலோட எண்டையும் வந்து நீங்கள் நாட் போட்டுக்குவீங்களா? நாட் போட்டு அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சில்க் த்ரெட் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், ஜரி த்ரெட் எடுக்கக்கூடாது. ஜரி த்ரெட்ல நீங்கள் போட்டு பழகிட்டீங்க அப்படின்னா சில்க் த்ரெட் வராது. இந்த மாதிரி ரெண்டோட எட்ஜையும் நீங்கள் வச்சு அதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணி இதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சில்க் த்ரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நான் இன்னைக்கு ஒவ்வொரு ஷேப்பையும் ஒவ்வொரு கலரில் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் வேணும்னா அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரே கலரில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் இந்த 4 ஷேப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கணும்.
அதே மாதிரி நம்ம கிளாஸை வந்து வரிசையாக லைன் பை லைனாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பேன், அது வந்து உங்களுக்கு புரியும். திடீர்னு நீங்கள் இந்த கிளாஸ் மட்டும் பார்த்து இந்த ஷேப்ஸ் மட்டும் நான் கற்றுக்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் புரியாது. அதுக்காக ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம வாங்க இந்த ட்ரையாங்கிள் ஷேப் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ப்னஸ் வருதா? இந்த ஷார்ப்னஸ் வர்றதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் அந்த எக்ஸஸாக ஒரு சின்ன செயின் ஸ்டிச் போட சொல்லியிருப்பேன் இல்லையா, இதுக்கு ஆப்போசிட்டில் அந்த மாதிரி இந்த லைனோட டைரக்ஷனில் நான் இந்த ஷார்ப்லேருந்து நான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் மேலே இங்கேருந்து நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தள்ளின்னு, ரொம்ப தள்ளி இங்கேருந்து எடுத்துடாதீங்க, அது தப்பு. இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி மட்டும் நீங்கள் எடுங்க. இப்போ நான் ஸ்டிச் போட ஆரம்பிக்கிறேன். நார்மலான சைஸில் வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் போடுங்க. ரொம்ப லாங்காகவும் வேணாம், ரொம்ப ஷார்ட்டாகவும் வேணாம். ரொம்ப ஷார்ட் வந்து எதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கிள்க்கு, அதாவது கேர்வு, இந்த ரவுண்ட் ஷேப்பு இந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. நார்மலான சைஸ்லேயே நீங்கள் போடுங்க. இப்போ பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் முடிய போது, இந்த லைன் முடியும் போது நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த லைன் முடிச்சுட்டு இந்த சைடு நீங்கள் அதோட டைரக்ஷன் பார்த்து நீங்கள் போவீங்களா நீடியில் அந்த சைடு திருப்பி, அதுக்கு முன்னாடி இந்த ஷார்ப் போர்ஷனில் மட்டும் அதுக்கு ஆப்போசிட் சைடு ஒரு சின்ன செயின் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் நம்ம த்ரெட்டை அப்படியே இழுத்துட்டு வந்து நார்மலாக நீங்கள் போட போகிறீங்க. இந்த ஸ்டெப் மட்டும் மறந்துடாதீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஷார்ப்னஸ் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரையாங்கிள் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் லீஃப் போட்டு காட்டுறேன். அதாவது எந்த ஒரு எண்டு நாட்டும் போடாமல் லாஸ்ட்டாக மட்டும்தான் எண்டு not போடணும். எண்டு not போடாமல் இந்த லீஃபை நம்ம கொண்டு வரணும். அது எப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா பாருங்கள், இந்த இடத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த டிசைன் கண்டிப்பாக ப்ளவுஸில் வரும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். குட்டி குட்டியாக செயின் போடுங்க, ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம். அப்படியே வந்து நான் இந்த சைட் திருப்புறேன், ஆப்போசிட் டைரக்ஷன். இங்கே வந்து ஷார்ப்பாக நமக்கு வரல, அதனால தான் நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் கொடுக்கல. இப்போ நான் வந்து இதை வந்து அந்த சர்க்கிள் போட்டோம் இல்லையா, அந்த மெத்தடில் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது லீஃபோட எட்ஜில் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஷார்ப் போர்ஷன் தேவைப்படுது. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஷார்ப்னஸ் தேவைப்படுறதுனால நான் ஆப்போசிட்டில் வந்து ஒரு குட்டி செயின் போட்டு அதை அப்படியே ஆப்போசிட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த லீஃபை வந்து நான் முடிக்கிறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த டிசைன் வந்து ப்ளவுஸில் வரும். ஸோ இந்த ஷேப் கண்டிப்பாக நமக்கு தேவை. அப்படியே கொண்டு வந்து அதே இடத்துல நிறுத்திட்டு அப்படியே நம்ம திருப்பிக்கிறோம்.
அந்த இடத்துல கேப்பே நமக்கு தெரியக்கூடாது. இந்த ஸ்டிச்சோட சென்டர் பாயிண்டில் நான் த்ரெட்டை எடுத்து எண்டு not போடுறேன். நம்ம லீஃபும் போட்டோம், ப்ளஸ் ட்ரையாங்கிளும் போட்டாச்சு. எதுலேயுமே வந்து நம்ம கடைசியாக தான் எண்டு not போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம எண்டு not போடல. இப்போது இது எப்படி போடணும்னு சொல்லியிருப்பேன், போட்டு முடிச்சுட்டு பாருங்கள். இப்போ சர்க்கிள் முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இதுக்கு முன்னாடி ஸ்டெப் இருக்கு இல்லையா, நல்லா பாரு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டிச்சு ஓட சென்டர் பாயிண்டில் நீங்கள் நீடியில் குத்தி த்ரெட்டை மேலே இழுத்து எண்டு not போட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளவே தான், எண்டு நாட்டும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ அழகாக கிளியராக வந்திருக்கு பார்த்தியா. அந்த ரவுண்ட் நான் எந்த ஷேப்பில் போட்டனோ, நான் கையில் போட்டதுனால அது கொஞ்சம் கோணல் மாணலாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு பிளேஸில் நீங்கள் வந்து ட்ரேசிங் எடுத்து போடும்போது கண்டிப்பாக இது அந்த ஷேப்க்கு வரணும்னா நீங்கள் நான் சொன்ன அந்த மெத்தட் படி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கொயர் பார்க்கலாம். சேம் இந்த இடம் எட்ஜு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தள்ளி இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக 4 ஷேப்ஸுமே போட்டாச்சு. Triangle, circle, square and leaf எல்லாமே போட்டுட்டோம். இப்போது இது எல்லாமே போட்டது கடைசியாக தான் எண்டு not போட்டிருக்கோம். இடையில எந்த எண்டு நாட்டும் போட கிடையாது. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு த்ரெட் அறுந்து போகும், பிரிஞ்சு வரும். எந்த வித ஒரியும் பண்ணாமல் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களாலையும் போட முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 ஷேப்பு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்தடுத்த ஸ்டிச் வரும்போது. அதே மாதிரி இந்த லீஃப் டிசைன் வந்து ப்ளவுஸில் நம்ம போடுவோம். ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நான் இதை சொல்லி கொடுக்குறேன். இந்த ஸ்டெப் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கில் மிஸ்டேக்கே பண்ண மாட்டீங்க. ஓகேவா? இப்போ அவ்வளோதான், நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.